ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிற நீ சத்தமாய் பாடு, கூச்சப்பட வேண்டாம். ஏனென்றால் பர்திமேயு குருடன் ஆண்டவரை சத்தமாய் கூப்பிட்டான். அநேகர் அவரை அதட்டினார்கள், சத்தம் போட வேண்டாம் என்று. அவனுக்கு விடுதலை வேணும் அல்லவா? எனவே அவர் காதுகள் கேட்கத்தக்கதாக அவன் மிகவும் சத்தமாய் கூப்பிட்டான். எனவே ஆண்டவர் திரும்பி பார்த்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு அவன் சொல்லுகிறான், எனக்கு பார்வை வேண்டும் ஆண்டவரே என்று. அதுபோல தேவன் திரும்பி பார்க்கும் அளவுக்கு உன் சத்தத்தை உயர்த்தி பாட வேண்டும். எனவே ஏசாயா ஐம்பத்தி எட்டு ஒன்றில் சொல்லுகிறது, சத்தமிட்டு கூப்பிடு, அடக்கி கொள்ளாதே, எக்காளத்தைப் போல் உன் சத்தத்தை உயர்த்தி என் ஜனத்திற்கு அவர்கள் மீறுதலையும் யாக்கோபின் வம்சத்தாருக்கு அவர்கள் பாவங்களையும் அறிவி என்று சொல்லுகிறதல்லவா? எனவே நாம் சத்தமாய் பாடுவோம், சத்தமாய் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை பார்ப்பார். ஆமென்.